காட்டுரு.
Thank you, thank you, கடவுளே.
நீங்க சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
பார்க்கலாம்.
எச்ச வர ஊருது எனக்கு.
என்னது?
சிக்கன் பக்கோடா.
அவக்கா.
பாவக்கா.
பச்சை மிளகா. ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம்
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாக்கா எனக்கு சேலஞ்ச் வீடியோங்க. சேலஞ்ச் வீடியோனா வந்து இதுல அம்மாவுக்கு பிடிச்ச பொருளுங்குது, எனக்கு பிடிச்ச பொருளுங்குது, வெஜ்ஜுங்குது, நான்வெஜ்ஜுங்குது, சாக்லேட்டுங்குது, ஐஸ்கிரீமு எல்லாம் இருக்குங்க.
சேலஞ்சு.
இதுல மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு இருக்கு, பாவக்காய் இருக்கு.
பாவக்காய்.
இதெல்லாம் சாப்பிட்றது தாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில். ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் வந்து சேலஞ்ச் வீடியோ வந்து சாப்பிட்றதும் போடுங்க, ஸ்நாக்ஸும் போடுவீங்க. அதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்நாக்ஸுங்க வச்சு தான் போட்டலான்னு இருக்கோம். குல்ஃபி ஐஸ் வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அது யாருக்கு வரப்போகுதுன்னு தெரியல. சிக்கன் பக்கோடா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அது யாருக்கு வரப்போகுதுன்னு தெரியல. எக் பப்ஸ் இருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது யாருக்கு வரப்போகுதுன்னு தெரியல. அப்புறம் வந்து இந்த பொரி உருண்டை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அது யாருக்கு வரப்போகுதுன்னு தெரியல. பச்சை மிளகா அம்மாவுக்கு பிடிக்குங்க ரொம்ப, அது யாருக்கு வரப்போகுதுன்னு தெரியல. பூண்டு கூட அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அது யாருக்கு வரப்போகுதுன்னு தெரியல. எனக்கு மாம்பழம், இந்த பிஸ்கெட், இந்த ஜூஸு, இந்த பிஸ்கெட்டுங்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அது யாராருக்கு வரப்போகுது. சரி வாங்க, சீட்டு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். கிளி நல்ல ஒரு சீட்டா எடுத்துக்கிடு கிளி. எடுமா ஃபர்ஸ்ட் அம்மா தான் ஆரம்பிக்கணும்.
ஏய், ரெண்டு பேருமே எடுக்கணும்.
ரெண்டு பேருமே வா.
ஆமா, ஆறு பண்ணு.
சரி குருவே வாங்க, குருவே ரெண்டு பேரும் ஆரம்பிக்கலாம்.
ம்.
எடுங்க.
எடு எடு. ரெண்டா வருதே.
என்ன?
ஓ வரேன்டா.
ஒன்று போடு.
ஆ.
ஆ,
கீ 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 கீ.
என்னது லலிதா? அம்மா காட்டு, என்னது இது? சிப்ஸு.
சிப்ஸ். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பொரி உருண்டை வந்திருக்கு.
காட்டு. பொரி உருண்டை.
பொரி உருண்டை.
சிப்ஸ்னா இதுவானேனா?
ஆ, அதாம்மா
பொரி உருண்டை.
பொரி உருண்டை. ஃபர்ஸ்ட்லேயே நல்ல தொடக்கம். ஆ. ஏய், அம்மா அதுல இருந்து கை வைக்கிற. அம்மா நீ எடுத்துக்குமா பொரி உருண்டை அவள்து.
ஃபர்ஸ்ட்ல நல்லா வந்துக்குது.
லாஸ்ட்ல என்ன வரப்போகுது தெரியல.
ஃபர்ஸ்ட்லேயே நல்லா வந்துக்குதுங்க, சந்தோஷம். ரெண்டு பேருமே நல்லது ஒரு தொடக்கம். ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆ.
அம்மா காரம், எனக்கு ஸ்வீட்டு. ம் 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 ஃப்ரெண்ட்ஸ் இது முடிஞ்சிச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து சேலஞ்ச் வந்து நம்மளுக்கு நல்லபடியா வந்தது.
நல்லதா வந்தது.
சரி செகண்ட் எடுக்கலாம் வாங்க, என்ன வருதுன்ட்டு. அம்மா அப்படியே மச்சி நீங்க வச்சுக்கோங்க அதை.
ஆ.
சரி வாங்க நெக்ஸ்ட்.
இரு.
வாமா சீக்கிரம், எனக்கு வேற சிக்கன் பக்கோடா வாவான்னு கூப்பிட்டு இருக்கு.
அங்காளம்மா தாயே பெரியப்பாத்தா.
அம்மா டக்குன்னு இப்படி எடுத்துடணுமா? நானா
என்னம்மா வந்துக்குது?
பிரிக்கிறேன்.
தோணானா?
Ice cream.
Egg puffs, egg puffs, egg puffs.
உனக்கு Egg puffs.
ம்
எனக்கு அது போதும்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தோ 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 சாப்பிட்றேங்க.
எந்த ஐஸ் எடுத்துக்கலாம்? மூணு இருக்கு, எது எடுத்துக்கலாம்?
எது எடுத்துக்கிறீங்க? இருங்க, நான் எடுத்துறேன்.
ம், எடுத்துக்கொடுமா, நீ தான் எடுத்துக்கொடுமா.
அம்மாக்கு அது பிரிக்க தெரியாது, அதனால.
இந்தாங்க.
ம், thank you. இரு, நான் தர்றேன்.
Egg puffs.
Ice cream வந்திருக்கு அவளுக்கு. எக் பப்ஸ் வந்துக்குது.
எனக்கு எக் பப்ஸ் வந்திருக்குங்க. ஒரு முட்டை அப்படியே இருக்குங்க, வாங்க.
பரவாயில்ல, சாப்பிட்டோம். எனக்கு ஐஸ்கிரீம் வந்துக்குது, ஜாலி தான் எனக்கு. ம், இந்தா இந்த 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 இந்தா இரு, நான் கேட்குறானே, நான் பாப்பா கேட்குறானே.
ஆ குடுமா.
ஆ, பப்ஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ம்.
ஏய், ரெண்டும் நான் லலிதா உனக்கு நல்லதாவே வந்திருக்குதே.
குச்சி இருந்துச்சு, எங்க இன்னொரு குச்சி ஸ்பூனு?
இதோ பாப்பா கிட்ட இருக்குது.
பாப்பா கிட்ட இருக்கு.
இந்த வேணுமா?
அது எப்படி வேணுமான்னு. ம்.
லலிதா, இதே பங்கிட்டதுல அம்மா சாப்பிட்றதுலயே நீ பங்கிட்டு எடுத்துக்கணும். ம், சூப்பர்.
ம்.
முடிஞ்சிச்சுப்பா. எனக்கு எக் பப்ஸ், அம்மாவுக்கு சிக்கன் பப்ஸ். சரி, சாப்பிட்டு முடிச்சிடுறோம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஐஸ்கிரீம் வந்தது. ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும் லலிதாக்கு. ஆனா எனக்கு வந்துக்குது, எனக்கு ஜாலி.
சாப்பிடுமா, நீ சாப்பிட்டா நான் எப்படியும் இப்ப சாப்பிட்டு எனக்கு தான் கொடுக்க போறீங்க.
இந்தா. ரெண்டு சீட்ல நல்லா வந்துடுச்சு, ரெண்டும் எனர்ஜியானது வந்துடுது.
நல்லா எனர்ஜியான பொருள் ஐஸ்கிரீமு, எக் பப்ஸ்.
இப்போ மூணாவது என்ன வரப்போதோ தெரியல. ஒன்று அங்க இருக்கு, ஒன்று இங்க இருக்குது.
இதோ இங்க.
எது ஒன்று? இது ஒன்று இருக்கு, மூணு இருக்கு. மூணுல எது வருமோ தெரியல, பயமா இருக்கு.
மூணும் ஒரே ஆளுக்கு வந்துச்சுன்னா சாப்பிட.
பரவாயில்ல, ஜாலி. எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணணும்.
ம், ஆமா.
ஓகே. ஆ,
சரி வா போமா.
சரி, எடுங்க எடுங்க எடுங்க.
எத்தாச்சுமா. எக்கா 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 கிளி எக்கா.
என்ன வந்துக்குது? வா காட்டு.
மிச்சர்பா.
மா, பியூர் மேஜிக்கு பிஸ்கெட்டு.
பிஸ்கட்.
பரவாயில்லப்பா, தப்பிச்சிட்டோம்பா,
எப்பதான் வர்றாங்க வந்து மூணா முன்னாடி இருக்குது.
தப்பிச்சிட்டோம்பா நானு.
ஏய், என்ன 3 சீட்ல நல்லதாவே வந்துனுக்குது எல்லாமே.
சார், நீங்க ஒழுங்கா எழுதி போட்டீங்களா சார்?
நான் ஒழுங்கா தான் எழுதி போட்டிருக்கேன்.
சரி, அம்மா பிஸ்கெட் எடுத்துக்கிட்டோம். எனக்கு வந்து மிச்சர் வந்தது.
ஆ சரி, சாப்பிடு, பிச்சு சாப்பிடு.
இந்த மிச்சரை பார்த்தாலே கவுண்டர் கொஞ்சம் ஞாபகம் தான் வருது.
ஸ்ரீவாணி எப்படி பார்த்துன்னு இருக்கா பாரு.
மிச்சர் வேணுமாம்மா உனக்குமா? இந்தாம்மா.
ஆ
இந்தா வாழைப்பழம் எடுத்துக்கோ.
ம்.
ம்.
ஒன்றும் இருக்குதே, பாவக்காய் இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, பூண்டு இருக்கு. ம்.
இது கூடயே வந்ததானே இதுக்கும் அதுக்கும் செட் ஆகும்.
ஆ, வரும் வரும்.
பிஸ்கெட் வந்துச்சு, க்ரீம் பிஸ்கெட். எனக்கு வந்து மிக்சர் வந்துச்சு. செம்மையா சாப்பிட்டு முடிச்சோம்.
முடிச்சோம். நெக்ஸ்ட் என்ன சீட்டு வருதுன்னு பார்க்கலாம்.
வாயில எச்சம் வர ஊறுது எனக்கு.
என்னது?
சிக்கன் பக்கோடா.
எல்லாமே இது வந்து
நான் எடுத்துடுறேன். ஐயோ, ரெண்டா வந்துச்சு.
என்ன வந்துக்குது? காட்டுடி மா, வெஜ் பப்ஸு. ஏய், உனக்கு?
thank you thank you thank you thank you.
ஐயோ ஐயோ, Chicken pakoda. மா, அவன் நினைக்கிறது தான்மா வருது.
அடி பாவி,
மா, உனக்கு கூட வெஜ் பப்ஸுமா, அப்படியே எடுத்து சாப்பிடுமா. ஆ, வெஜ் பப்ஸு அப்படியே எடுத்து, அப்படியே அந்த தட்டோட எடுத்து சாப்பிடு அப்படியே.
சிக்கன் வேணுமாமா? ஆமா ஆமான்ட்டேன்.
ம். போடி, கரெக்டாக பாரு, வெஜ்ஜு பப்ஸு, உனக்கு சிக்கன் பக்கோடா. ம்.
பரவாயில்ல விடு. யாரு வரும்?
ஆ, ஒன்றும் இருக்குதே, பச்சை மிளகா, காரம் இல்லை, பாவக்காய் இருக்குது, பூண்டு இருக்குது, எல்லாம் நல்லதே வந்துச்சு. ஆ.
முதல்ல ஒரு 3 சீட்டு நல்லது வந்துக்குது. நாலாவது சீட்டு என்ன வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
கொக்கர கொக்கரக்கோ சேவல. ம்.
நத்து நத்து சாப்பிடு சாப்பிடு.
இந்தாம்மா.
எனக்கு வேணா, நீயே சாப்பிடு. உனக்கு வந்து நீயே சாப்பிடு.
4 சீட்டு எடுத்திருக்கோம். 4 வந்து எல்லாம் வந்து எங்களுக்கு பாசிட்டிவாகவே வந்தது, நெகட்டிவாகவே வரல.
இவளுக்கு எல்லாமே நல்லதா வந்தது நைனா.
நான்வெஜ், எக்கு, சிக்கனு.
எல்லாம் நான்வெஜ் இதே வருது நைனா. எனக்கு இது ஒன்று என்ன வரப்போகுது தெரியல, பயமாக்குது நைனா.
சரிம்மா, வாமா வாமா, இன்னும் எடுக்கலாம் வாமா. நான் எடுக்கிறேம்மா.
நானே எடுக்கிறேன் விடு.
தெய்வமே.
நைனா
சாக்லேட்டு.
எதுக்கா?
ஆ, உனக்கே காட்டுரு.
Thank you thank you thank you கடவுளே.
என்ன வந்துக்குது?
பூண்டு
காட்டுறி அது. பூண்டு.
சாக்லேட், இந்த சாக்லேட்டா நைனா?
ஆ, ஆமாமா.
Thank you.
அம்மா மூஞ்சா பாருமாமா.
போதுமாப்பா?
சாப்பிடு, உன்ன எடுத்து சாப்பிடு.
கொஞ்சம் சாக்லேட் கொடுங்க.
தரேன் இது. அடிச்சுடு.
ஐயோ. அடுத்தது ஜூஸ் தான்.
ஐயோ, பூண்டு கேவா?
நீங்க சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
பூண்டுக்கேவா?
ஏ, அது பிரிடி, அதை பிரிக்கும். ஆ, பிரிச்சிட்டாங்க அம்மா. ம், சாடு சாடு.
என்னடா ஒருத்தி பூண்டு சாப்பிட்டுக்கிறாள், ஒரு பாதி சாக்லேட் கொடுப்போமா இருக்குதா பாருங்க.
சாப்பிட்றீ. எனக்கு இது வந்துச்சுன்னா நான் அப்புறம் என்ன பண்ணுவேன்? இந்தா போனா போதும், இந்தா கொஞ்சோண்டு எடுத்துக்கோ.
அதுக்கு நீங்களே சாப்பிடுங்க. எவ்வளோ வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு வேணாம்.
இந்தாடி கொஞ்சோண்டு.
எனக்கு வேணாம், நீங்களே சாப்பிடுங்க.
இந்தாடி கொஞ்சோண்டு.
நான் அதுக்கு பூண்டே சாப்பிடுவேன்.
இந்தாடி
வேணாம்.
சொல்லு.
இருக்குதாங்க, இப்ப நடிக்கிறா.
ஏ போதும்பா.
சரி இந்தா போனா போதும், இந்தா
சரி போதும், போனா போதும், இந்தா சாப்பிட்ரு.
வேணாம்மா, நீங்களே வச்சுக்கோங்க.
புடி புடி.
வேணாம் வேணாம்.
இந்தா இந்தா.
Thank you.
இந்தா.
எனக்கு குத்துட்டாங்க அம்மா.
ஆ புடி போட்டுக்கோ. பாவம் பூண்டு சாப்பிட்டால சாப்பாடு
ம், ஓகே.
வயிறு எரியுதுப்பா இப்பயே.
ஃபுல்லாகிடுச்சு பாய்.
அண்ணா வாய் காரமாக இருக்குதாண்ணா.
சரி, இன்னும் இருக்குதா? தித்திப்பா சாப்பிடும் போது தெரியலையா?
1 2 3 4.
தித்திப்பா சாப்பிடும் போது தெரியலையா உங்களுக்கு?
என்ன வரப்போகுது தெரியலையே.
எடுமா எடுமா, டக்குன்னு ஏத்துருமா.
அவளே எடுத்துக்கே போட்டா.
என்னதுமா?
தமிழ்ல போட்டுதா படி.
ஐயோ ஐயோ, அம்மாக்கு ஜூஸு.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்த மாம்பழம் நீதானடி
ஜூஸ்
ஆ, ஜூஸு.
அழகா பறிச்சு உன்னை அப்படியே நானே தின்ன போறேன்.
எனக்கு ஜூஸ் ஆகுது.
நல்ல காம்பினேஷன் பாருமா உனக்கும் எனக்கும். இதுல கூட நம்ம எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறோம் பாருமா.
ம்
எனக்கு மாம்பழம், உங்களுக்கு மாசா.
ம்
அப்படி தொடக்கூடாதீங்க குடுமா, நான் திறந்து தரேன் குடுமா.
ஐயோ.
அப்படிதான் தரணுமா?
அவ்வளோதான். ஆமா,
Thank you thank you thank you.
ம்
எங்க அம்மாக்கா எனக்கு எவ்வளவு ஒற்றுமை பாருங்க. எனக்கு மாம்பழம், அவங்களுக்கு மாசா.
ம். தித்திப்பு வரும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்க, இதே காரம் வந்தா மட்டும் அழுவுற. ஆ? ம்.
வேணுமா?
இந்தாம்மா இது வாங்கிக்கோ, நான் வாங்கிக்கிறேன். ம் போதுமா, போகட்டும், சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்
ஆ, ஓகே. குடி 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 குடி.
சாப்பிட்டு போட்டோம்.
பா செம்மப்பா.
சூப்பர். சாப்பிட்டே முடிச்சிட்டாங்கப்பா. ம், இன்னும் இருக்குதே, பாவக்காய் இருக்குது.
ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ரெண்டு ஐட்டம் தான். அது யாருக்கு வரப்போகுதுன்னு தெரில.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ள வந்து கடைக்கு வந்துருக்காங்க. கடைக்கு போய் கொடுத்துறேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடாது, நான் கடைக்கு போய் கொடுத்துட்டு வந்தேன்.
போயிட்டு
ஆ, ஓகே.
ஓகே.
ஒரு 5 நிமிஷம் பிரேக்.
அம்மா அதை மச்சி இதில் போட்டுருமா ஒன்று என் சீட்டை.
எதுமா? ம்
என்ன சீட்டு?
2 minutes later.
ஒன்று காரம் இருக்கு, ஒன்று ஸ்வீட் இருக்கு, இதுவும் காரம் இருக்கு, இதுவும் கசப்பு இருக்கு.
என்னத்துக்கு அப்படி டக்குன்னு எடுக்கிறீங்க?
நான் எடுக்கிறேன்ல
நானா அவக்கா.
பாவக்கா.
பச்சை மிளகா.
சாப்பிட்டதெல்லாம் வாந்தி வரப்போதே நைனா.
ரெண்டு பேரு எப்படி பகிர்ந்துங்க நீங்க? ஆளுக்கு பாதி பாதி எடுத்துங்க இப்போ.
இதுல கூட பாருங்க, நாங்க எவ்வளவு ஒற்றுமையா இருக்கோம் பாருங்க. ஏங்க நாங்க வந்து ஜாலிக்கு எங்க வீட்டுக்கார சந்தோஷப்படுத்தாங்க எல்லா வீடியோவும் எடுக்கிறேன். அம்மா வந்து உண்மையாலுமே சொல்லணும்னா எங்க வீட்டுல வந்து எதுவா இருந்தாலும் எங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க அம்மா.
ஒரு நிமிஷம் பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாரு. ஜூஸ் குடிக்கிறாங்க, ஜூஸு.
ஐயோ
குச்சி அதை போட்டு இது பண்ணுங்கிறாமா. ஜூஸ் இல்லம்மா அதுல, ஜூஸ் இல்லம்மா அதுல, நாளே மீங்கம்மா அதுல.
ஐயோ குடிச்சுக்கிறா. அதான் கொஞ்சம் குடிச்சிட்டுக்கிறா.
எதுவா இருந்தாலுங்க அம்மாவோட பழக்கம் என்ன தெரியுமா?
ரெண்டுமே
அப்பா வந்து கரெக்டா 4 வாங்கின்னு வருவாரு. ஆனா அவங்களோட பழக்கம் இப்ப நான் சொல்லிடுறேன் பாருங்க, எங்களை எங்க கூப்பிட்டாலும் நான் சொல்றது இதுதாங்க. அவங்களோட பழக்கம் என்னன்னா, அந்த 4 பொருள் வாங்கிட்டு வந்தா 3 பொருள் நாங்க எல்லாருமே ஒண்ணு ஒண்ணு சாப்பிடுவோம். அவங்க பங்கை வந்து எங்க 4 பேர், எங்க 3 பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களோட பழக்கமே. நாங்க திட்டுவேன், நாங்க இல்ல, நான் திட்டுவேன். இதுல நாங்க ஜென்ரலா நார்மலா வீடியோ போடுறோம். அதுல ஒரு சமையல் அம்மா செய்யறாங்க. அது வந்து நான் வந்து அம்மா நீ சாப்பிடுமா எனக்கு கொடுத்துருமான்னு நான் சொல்றேன். அது வந்து அவங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கு அது வருத்தம்னா அம்மாக்கு அது சந்தோஷம்.
அவ சந்தோஷத்துக்கு சொல்றா எனக்கு என்கிட்ட, அவ்வளவுதான் தவிர அதெல்லாம் வந்து தப்பு இல்லை.
நான் இப்ப கூட பாருங்க, இந்த பொருள்ல பாருங்க எல்லாமே எங்களுக்கு எப்படி வருது, நெகட்டிவாவே எதுவும் வரல.
அதெல்லாம் எப்படி வந்தது? இப்ப பாவக்காய் வந்தது, எனக்கு பச்சை மிளகாய் வந்தது.
அம்மாக்கு பாவக்காய், எனக்கு பச்சை மிளகா. இதுலயே தெரியும் எங்க 2 பேரோட ஒற்றுமை.
அதெல்லாம் தப்பு இல்லை.
இப்படிதாங்க நாங்க இருக்கோம். நீங்க எப்படின்னா பேசுனா
ரியலாவே நாங்க இப்படிதான் இருப்போம்.
அம்மா ஒண்ணு சாப்பிடணுமா?
ஒண்ணு சாப்பிடணுமா?
சாப்பிடுங்க. தித்தி வரும்போது எப்படி சாப்பிட்டீங்க?
இதோ
ஐயோ, அம்மாவே சாப்பிட்டாங்க.
பாக்கா சாப்பிட்டடி.
மூஞ்சி ஆண்டி எப்படி போகுது?
கத்து பகுறது
சரி, எல்லாத்துலயுமே ஒற்றுமையாகிறீங்களே, இப்ப பகிர்ந்துக்க வேண்டியது தானே?
இதோ பக்கத்துக்கு இந்தாம்மா.
இந்தாடி.
ஐயோ,
கசப்புக்கு பச்சை மிளகா சாப்பிட்டா நல்லா இருக்குது, வாமிட் வராத கூட. நைனா ரொம்ப காரமா இருக்குது, எடுறா சீக்கிரமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா சாப்பிடு.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் நான் எடுத்துட்டேன்.
ரெண்டு பேருமே நல்லதா தான் வரப்போகுது.
அம்மா சமோசா எனக்கு வேணாம், இது காரம் சமோசா. நான் பிஸ்கெட்.
அம்மா உனக்கு பிஸ்கெட்டு.
Thank you thank you thank you. எனக்கு சமோசா வேணாம்.
ரொம்ப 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 நன்றி. அப்பா காரத்துக்கு அப்பா காரமாகுது.
என்ன லலிதா மூக்குல எல்லாம் ஒழுகுதா?
சமோசாப்பா எனக்கு வந்து நான் முடிக்கணும்ல.
முடிச்சாச்சு.
ஆனா ரெண்டு பேருக்குமே பொதுவா வந்தது இல்ல, அதுதான் அங்க விஷயமே. ஆனா உனக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பூண்டு வந்தது இல்ல லலிதா? அம்மாவுக்கு ஒன்னே ஒண்ணு பாவக்காய் கரெக்டா வந்துச்சு.
பாக்காவது பச்சை மிளகாவும் சாப்பிட்டுட்டேன். நைனா முடிஞ்சிச்சு நைனா. Game
okay,
Game over.
இதோ
எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ரொம்ப காரமாகுது நைனா.
சூப்பர்.
கசுப்பாகவும் காரமாகவும் நாக்கெல்லாம் எரியுது நைனா.
எனக்கு காரமா தானே இருக்குது.
அவளுக்கு இன்னும் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கரெக்டா சாப்பிட்டீங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பேச கூட முடியல.
ரொம்ப காரமாக இருக்குது என்னால், கசுப்பாகவும் இருக்குது. நான் தட்டின்னு இருக்கிறேன். சரி, என்னால் பேச முடியல, அவளே பேசட்டும்.
ஐயோ, தித்திப்பு சாப்பிடும் போது எவ்வளவு குஜாலா இருந்த. ஐயோயோ சிக்கன் பக்கோடா, ஐயோ
ரொம்ப எரியுது நைனா நாக்கெல்லாம்.
எரியுதுடா.
உண்மையிலே.
எரியுதுமா, மிளகா சாப்பிட்டுட்டோமா.
நீ ஏதா சாப்பிட்டா கூட சாப்பிட்டேன் கடிச்சு இல்லடி தடி பச்சை பாவக்காவை சாப்பிட்ட பச்சை மிளகா.
அம்மா, ஒரு மிளகா சாப்பிட்டுக்கிறோமா.
ஆமா, உனக்கு வந்தது எனக்கு வராதே, நான் கட்சியன்ல.
கூட நான் பாவக்காய் சாப்பிட்டேன், ஒரு பாவக்காய்.
ஆமா
நானும் சாப்பிட்டேன் ஒரு பாவக்காய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் வீடியோ, சேலஞ்சுனா ஸ்நாக்ஸுங்க.
முடிஞ்சிடுச்சு.
அம்மாவுக்கு என்ன வந்தது, எனக்கு என்ன வந்தது நீங்களும் பார்த்தீங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி வந்து நாங்கள் மேலும் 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 நிறைய வீடியோ போட உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye
bye.
Srivani bye சொல்றேங்க.
பாய் சொல்லு.
bye
பாய்.
பாய்.
bye
நாங்கள் நல்லா பண்ணோமா இல்லையான்ட்டு உங்கள் இதில் தெரியும். ஏன்னா நாங்கள் கமெண்ட் பண்ணுறது, லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது.
bye சொல்லுங்கம்மா. பா அம்மா பாய் சொல்லுங்க.
ஆ பாய்.
ஓகே, பாய்.